ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் மூன்று. கோர்ஸ் எடுக்கும் போது அவர்கள் கேள்வி கேட்காமல் இருக்க முதலில் எதை புரிய வைக்க வேண்டும்? அனைவருக்கும் ஒரே ஒரு தந்தை நிராகார் சிவன் என்பதை. பிரஜாபிதாவின் மூலம் இருவருக்கும் எதை ஈஸ்வரன் புரிய வைத்தார்? முதலில் நீங்கள் உங்கள் பிறவிகளை அறியவில்லை என்பதை. இல்லறத்தில் இருந்தாலும் நியமம் எதுவாக இருந்தது? சகோதர சகோதரிகளாக இருக்கும் நியமமாக இருந்தது. இப்போது எது மாற வேண்டும்? முழு உலகின் நடத்தையும் மாற வேண்டும். மற்ற தர்மங்களை சார்ந்தவர்கள் எதுபோல் கூற முடியாது. விடுவிப்பவர் வழிகாட்டி என கூற முடியாது. புரிய வைக்கும் போது அவர்களை பற்றிய வேறுபாட்டை எவ்வாறு புரிந்து கூற வேண்டும்? சிலர் எதையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொள்பவர்களின் முகம் பிரகாசமாக மாறிவிடும். சிவத்தந்தையை நினைவு செய்யும் போது வரும் ஆனந்த கண்ணீர் வெற்றி மாலையில் மணியாக ஆக்கிவிடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நான் ஆன்மீக யாத்திரையாளன் என்று நினைவு செய்யும் போது மனமும் உடலும் வெளியில் சுற்றித் திரிவது நின்றுவிடும். நன்றி. ஓம் சாந்தி.